நமஸ்காரம் ஒருத்தர் கேள்வி அனுப்பியிருந்தார் நாங்கள் புதிதாக வீடு கட்டப் போகிறோம் கீழ்த்தளத்தில் பூஜை அறை மேல்தடத்தில் படுக்கை ஊடுகள் அதில் ஒருத்தர் சொன்னார் பூஜை அறைக்கு நேர் மேலே எதுவும் கட்ட வேண்டாம் யாரும் நடக்கக்கூடாது அது பெருமானுக்கு நாம் செய்யும் அபசாரமாகிவிடும் ஆகவே பூஜையரை மட்டும் மிகவும் உயரமான சீலிங் வைத்து கட்டிவிடுவோம் இது சரியான கேட்டிருந்தார் தனி வீடு கட்டும் அளவுக்கு முடியுமானால் அவர்களுக்கு இக்கேள்வி பொருந்தும் இன்று அவ்வளவாக அது சாத்தியமில்லை தனி வீடு கட்டுபவர்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம் முக்கியமாக யாராக இருப்பினும் கீழே பூஜை அறை இருக்குமானால் அதற்கு மேல் குளியல் அறையோ கழிப்பறைகளோ இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அதுவும் பிளாட்டுகளில் வாங்குபவர்களுக்கு பிளாட்டை கட்டினவர்களே அதை பார்த்து செய்திருந்தால்தான் உண்டு அநேகமாக அவர்கள் அதை பார்த்து செய்து விடுவார்கள் நாம் கட்டுவதாக தனித்து கட்டுவதாக இருந்தால் இதை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளவும் பூஜை உள்ளு எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும்னு கேட்டிருந்தார் சால கிராம பெருமானாக இருந்தால் அவர் கிழக்கு பார்த்தோ அது முடியாவிட்டால் வடக்கு பார்த்தோ இருக்க வேண்டும் கண்டிப்பா ஒரு மேடை வேண்டும் அந்த மேடையில் கோயில் ஆழ்வார்னு சொல்லுவோம் அழகான பெட்டி கதவுகளோடு அதற்குள் பெருமானை எழுந்துள்ளப்படலாம் முன்னால் இருக்கும் மேடையில் பூஜைக்கு வேண்டிய பாத்திரங்களை எல்லாம் வைத்துக் பிரசாதங்களை வைக்கலாம் அந்த மேடைக்கு அருகிலே நாம் நிற்பதற்கு இடம் வேண்டும் மேடையின் முடிவில் விளக்கு வைப்பதற்கு இடம் இருக்க வேண்டும் மேடையில் கோலம் போட வேண்டும் இதுவரை இந்த இடம் கண்டிப்பாக தேவை இதேபோல் தனி உள்ளு வைத்து கட்ட முடிந்தவர்களுக்கு இது சரி ஒரு சிலர் சமையல் கட்டு தளிகை உள்ளுக்குள்ளேயே வைத்து விடுகிறார்கள் அதுவும் சரி ஒரு அலமாரியாக இருக்கலாம் அதில் ஒரு தட்டில் பெருமானை எழுந்தரோட பண்ணி இழுத்தால் வெளியே வரும் அளவுக்கு மரத்தில் ஒன்று செய்து அதையே மேடையாக வைத்துக் கொள்ளலாம் தழுகி ஆனவுடன் அப்படியே கொண்டு வந்து வைத்து அமுது செய்ய பண்ணலாம் இப்படி அந்தந்த இருக்கும் இடத்துக்கு தகுந்தால் போலே அமைத்துக் கொள்ள வேண்டியது அதவு வைத்து கோயிலாழ்வார் ஆழ்வார் பண்ண முடியவில்லை என்றால் இருக்கும் அலமாரியே ஒரு திரை போடலாம் ஆனால் நமக்கென்று ரொம்ப பெரியதாக கட்டி கொடுத்து விட்டு கட்டி கொண்டு பெருமானை எழுந்துருள பண்ணுவதற்கு மட்டும் சின்ன இடம் அப்படி கூடாது நமக்கே கொஞ்சமாகத்தான் இடம் இருக்கிறது என்றால் தாராளமாக அவரும் சிறு இடத்திலே இருப்பார் நமக்கு பெரிதாக இடம் இருக்கிறது என்றால் அவருக்கும் அந்த வசதியோடுதான் கட்ட வேண்டும் யாராக இருந்தாலும் அது வசதி இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும் நாம் துவைத்து கொடியிலிருந்து எடுத்த துணியை உடுத்தி கொண்டு மடியான துணியை உடுத்தி நாமும் நீராடி நெத்திக்கிட்டுக் கொண்டு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் மனசில் இருக்க வேண்டிய தியானம் செய்த எல்லாம் சுத்தமாக செய்தல் பிரசாதத்தையோ புஷ்பத்தையோ சந்தனம் வரைத்தலோ அதெல்லாம் சுத்தமாக செய்தல் இதெல்லாம் வசதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இதெல்லாம் பொதுவான சட்டங்கள் இந்த தினப்படி பண்ண வேண்டியதை எத்தனைக்கு எத்தனை தூய்மையாக செய்கிறோமோ அத்தனைக்கு அத்தனைக்கத்தனை பெருமான் மகிழ்ச்சி அடையப் போகிறார் எனக்கு வெள்ளியிலேயே கோயில் ஆழ்வார் வைத்தாயா தங்கத்தில் வைத்தாயா சந்தன மரத்தால் எனக்கு கோயில் கட்டினாயா எல்லாம் அவர் எதிர்பார்ப்பதில்லை ஆனால் இதை போலெல்லாம் நமக்கு பண்ணிக்கொண்டோமானால் கொண்டோமானால் அவருக்கு பண்ண வேண்டும் என்ன கேட்டால் அவருக்கு பண்ணிவிட்டு நமக்கு பண்ணிக்கொள்ளாமல் கொள்ளாமல் இருக்க வேண்டும் மாற்றியாவது சொல்லி வைக்கிறேன் ஆகவே எதிலும் மன தூய்மையும் உடல் தூய்மையும் தியானமும் நம் முன்னோர்களுடைய ஸ்லோகங்கள் பாசுரங்கள் இவற்றை சொல்லுவதும் தினப்படி விடாமல் செய்வது இவைதான் அவருக்கு மிகவும் பிடித்தம் இந்த என் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேலுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் என் பணி k i i n n c h -I t e -N p a கேஐஎன் சிஹெச்ஐடி என்ற ஆப்பை Play Storeிலோ அல்லது ஆப்பிள் ஐ ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்